வணக்கம் நண்பர்களே, நம்ம கொடைக்கானல் சிட்டி வியூவுக்கு வந்திருக்கோம். இந்த வீடியோவை கொஞ்சம் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு இதில் இந்த இடத்துல என்ன மாற்றம் நடக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோ முடியிறதுக்குள்ளே பார்த்துடலாம். இந்த இடத்த பாருங்கள், எவ்வளோ ஒரு சருகலான இடம், எவ்வளோ ஒரு ஆபத்தான இடம் பாருங்கள். இது வந்து மிக ஆபத்தான இடம் தான். சருகுனா எவ்வளோ ஆழத்தில் போய் இறங்குவோம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பார்த்தாலே புரியும். எந்த அளவுக்கு ஒரு சருகலாக இருக்குன்னு பாருங்கள். இந்த இடம் தான் நான் எந்த இடத்துல நிற்கிறேன்னு பாருங்கள். இதிலிருந்து சருகுனா என்ன ஆகும் பாருங்கள். இவ்வளோ ஒரு ஆபத்தான இடம் தான் இதெல்லாம். இந்த இடத்தோட பேர் city view. நான் பார்க்குறதுக்கு நல்லா அழகாகவும் அருமையாகவும் இருக்கும். இதெல்லாம் இந்த இடத்தெல்லாம் லைஃப்பில் ஒரு வாட்டி போயிட்டு வர்றது ஒரு நினைவுகள் மறக்க முடியாத ஒரு இதாக தான் இருக்கும். இந்த இந்த இடத்துக்கு வந்துட்டு போகிற விஷயம்லாம். ஆனால் ரொம்ப கொஞ்சம் ஆபத்தாக தான் இருக்கும். நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறணும். ஃபேமிலியாக போகிறவங்கன்னா ரோட்டில் ரெண்டே பார்த்துடணும். கீழே இந்த அளவுக்குலாம் இறங்கி வந்து பார்க்குறது ஆபத்து கண்டிப்பாக. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். மலைகள்லாம் அப்படியே அடுக்கடுக்கு அடுக்காக இருக்குது பாருங்க. அடுத்தடுத்து பக்கத்தில் போய் எடுக்கிறோம் பாருங்கள், எவ்வளோ ஒரு வித்தியாசம் தெரியுதுன்னு பாருங்கள். ரொம்ப பள்ளமான இடம். இந்த இடத்துல தான் வந்து சூர்யா விஜய் நடித்த ஃப்ரெண்ட்ஸு படம் எடுத்தாங்களாம். அந்த விஜய் வந்து கீழே விழுவார், சூர்யா எட்டி பிடிக்க ட்ரை பண்ணுவார், முடியாமல் கீழே விழுந்துருவார்ல, அது இந்த இடம் தானா அப்படின்னு சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, ஆனால் சொன்னாங்க என்கிட்ட விசாரித்தப்ப. அந்த இடத்துல மட்டும் வெயில் விழுது பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அந்த இடத்துல நல்லா வெயில் விழுகுது, சூப்பராக இருக்குது. இங்கேருந்து பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. எப்படி மலையெல்லாம் வந்து அப்படியே அடுக்கடுக்கடுக்காக சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு இடமும் அப்படியே வித்தியாசமாக தான் தெரியுது. காற்று நல்ல குளிர்ந்த காற்று அடிச்சுக்கிட்டு இருக்குது. வீடியோவை கண்டிப்பாக முழுமையாக பாருங்கள். இந்த இடத்துல எப்படி ஒரு ஒரு மாற்றம் தெரியுது, இப்போ எவ்வளோ அழகாக பார்த்துக்கிட்டு இருக்கோம், ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம், இன்றைக்கி ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ஸ்பாட்டு தான் இது. ஆனால் வீடியோ கடைசியில் வந்து இந்த பாட்டை இந்த ஸ்பாட்டை வந்து நம்ம பார்க்க முடியாத சூழ்நிலையாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதை வெயிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கே புரியும்.
நல்லா கூலிங்கான காற்று. ஜூலை மாதம் போனோம்னா நல்லா ஃப்ரீயாக இருக்குது. எல்லா இடத்தையும் ஃப்ரீயாக இருந்து சுற்றி பார்த்துட்டு வரலாம். மே மாதம் தான் எல்லாருக்கும் தெரியுமே, கொஞ்சம் க்ரௌட் அதிகம், போகிறதுக்கு இ பாஸு அப்படி இப்படின்னு பல பிரச்சனை. ஒரு செல்ஃபி. இவர் தான் நம்மளை கூப்பிட்டு வந்தார் இந்த இடத்துக்கு. நிறையா முறை வந்திருக்கேன். ஆனால் இங்கே வந்து இப்படி ஒரு இடம் வந்து இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். இந்த ரோட்டுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடு வந்து ஒரு பெரிய பேரிக்காய் தோட்டமே இருக்குது. அந்த பேரிக்காய் தோட்டம் பெரிய தோட்டமாக இருக்கும். இந்த இடங்கள்லாம் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். ஏன்னா மனிதர் நடமாட்டமே இல்லாத இடம். ஆனால் இந்த இடத்துக்குலாம் போக முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாது தான். பார்க்க பார்க்க அருமையாக இருக்குது. இன்னைக்கு ஃபுல்லாக உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறது தான் தோணுச்சு. ஆனால் பாதுகாப்பு இல்லாத இடம், அது வந்து உறுதியாக சொல்ல முடியும். நம்ம ஒரு அஜாக்கிரதையாக இல்லாமல் தெளிவாக நின்று பார்த்துட்டு தெளிவாக வந்துட்டால் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. விளையாட்டுத்தனம் பண்ணால் நமக்கு அது ஒரு பாதிப்பில் தான் போய் முடியும். அதில் ஒரு கிராமம் தெரியுது பாருங்க பாருங்கள் அதில் ஒரு கிராமம். எப்படி தான் வாழ்கிறாங்கன்னு தெரியல இந்த இடத்துலலாம். எப்படி போகிறாங்க, எப்படி வர்றாங்க, இவங்களுக்கெல்லாம் கா போக்குவரத்து எப்படிங்கிறது தெரியல. ஒரு ஆசை இருக்குது இந்த மாதிரி கிராமத்துக்கெலாம் போய் பார்க்கணுன்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன் அடுத்த வீடியோவில். இப்படி மலைகளுக்கு நடுவில் ஒரு கிராமம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்த வந்து பார்க்கணுன்னு எனக்கு ஒரு ஆசை வந்திருக்கு. கண்டிப்பாக போய் பார்ப்போம். ஸ்னோ வர ஆரம்பிச்சிருச்சு. அங்கேருந்து கிளம்பிருச்சு பாருங்கள். அப்படியே அந்த மேகம் அப்படியே வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த மூலையிலேருந்து தெரியுது நல்லா. இதாக வந்துருச்சு பாருங்கள் ஓரளவுக்கு. முன்னாடி தெரிஞ்ச ஒரு கிளியரன்ஸு இப்போ இல்லை. இன்னும் வீடியோ முழுசாக பாருங்கள், உங்களுக்கு புரியும்.
இந்த அப்படியே ஒரு பக்கமாக வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. அது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம இருக்கிற இடத்துக்கே வந்துடும். நல்லா காற்றடிக்குது, கூலிங்காக இருக்குது, குளு குளு குளுன்னு இருக்குது. நம்ம ஊர் சைடில் இப்போ கடுமையான வெயில் இல்லை, தாங்க முடியாத வெயில். அப்போ இந்த மாதிரி இடத்துக்கு வரும்போது நம்ம உடம்பு வந்து அதை அப்படியே ஏற்றுக்கிறது. இந்த மேகம்லாம் அப்படியே கீழே இருந்து வர ஆரம்பிக்குது மேலே. அப்படியே மரங்களை பாருங்களேன், எப்படி அந்த சரிவுலேயே எப்படி நிற்கிதுன்னு பாருங்களேன். நல்லா மழை பெஞ்சா அதுலேயே தண்ணியெல்லாம் கீழே இறங்கி ஓடத்தானே செய்யும். ஆனால் அப்படியே ஸ்பாட் ஸ்பாட்டாக அப்படியே மரங்கள்லாம் அப்படியே நிற்கிது பாருங்களேன். ஜேசனும் வந்துருச்சு பாருங்க, மேலே வர ஆரம்பிக்குது. அப்படியே சிறுக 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 அப்படியே மேலே ஏற ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க, அந்த வருது பாருங்க, அப்படியே மேலே ஃபுல்லாக ஏற ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இதுக்காக தான் அந்த வீடியோ முழுசாக பாருங்கன்னு சொன்னேன். இன்னமும் நாங்கள் நிற்கிற இடத்துக்கு அப்படியே வர ஆரம்பிச்சிருவோம் கொஞ்சம் நேரத்தில். ஃபஸ்ட்டு பார்த்த கிளியரன்ஸ் சுத்தமாக இல்லை பாருங்கள். இப்போ நாங்கள் ஆனால் இந்த மாதிரியான சூழ்நிலை கரெக்டாக போனோம், அது அமைஞ்சிச்சு. அது ஒரு அருமையான வாய்ப்புன்னு தான் சொல்லலாம் கண்டிப்பான முறையில். ஃபுல்லாக மேலே வந்துருச்சு பாருங்கள், அந்த பக்கமெல்லாம் வந்துருச்சு. இப்போ இங்கேயும் வந்துடும், நாங்கள் நிற்கிற இடத்துக்கும் வந்துடும் அப்படியே சிறு சிறு.
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை பார்க்குறதுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணோம். பார்த்துட்டோம். என்ஜாய் பண்ணுறாங்க நம்ம நண்பர்கள் எல்லோரும். அருமையாக இருக்குது. இந்த இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எதிர்பார்த்தது நடந்துருச்சு. செமையாக இருக்குது பாருங்கள். எல்லோரும் அப்படியே அந்த ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துக்கிட்டோம். இந்த ஒரு விஷயத்துக்காக தான் வெயிட் பண்ணோம். எப்படி வருது பாருங்கள். இது கேமராவிலே அப்படியே சூப்பராக பதிவாயிருந்துச்சு. அந்த அப்படியே இந்த மேகம்லாம் போகிறதெல்லாம் அப்படியே கேமராவிலே பதிவாயிருச்சு. பக்கத்தில் போகிறது மாதிரி இங்கே பாருங்களேன், எங்களை கடந்து தான் போகிற மாதிரி இருந்துச்சு தெளிவாக. இப்போ எந்த மலையுமே தெரியல பாருங்கள். கிராமம் இருந்துச்சு, அடுக்கடுக்காக மலை இருந்துச்சு, குளம் இருந்துச்சு. இந்த மாதிரியான சூழ்நிலை வந்தால் எப்படி பார்க்க முடியும்? நண்பர்கள்லாம் ஒரு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான டயத்தில் வந்து எதையுமே பார்க்க முடியாது. இந்த மேகத்தை மட்டும் பார்த்துட்டு போயிருக்கலாம். இன்னும் நாங்கள் வெயிட் பண்ணி இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்காக வெயிட் பண்ணி நின்றோம். இந்த மாதிரி வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் வெயிட் பண்ணோம். அதே மாதிரியே வந்துச்சு. எவ்வளோ கிளியராக இருந்துச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள் இந்த இடம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ ஓடுனதுக்கு முக்கிய காரணமே இதுக்காகத்தான், வேறு எதுவும் கிடையாது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை நீங்களாம் ரசிக்கணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், எவ்வளோ அருமையாக பாருங்கள். இது நேச்சுரலாக பார்க்குற மாதிரி இருக்கு பாருங்கள் பாருங்கள். நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம். ஒரே ஒரு விஷயம் மட்டும் அழுத்தி திருத்தமாக சொல்லிக்கிறோம். டேஞ்சரான இடம், கவனமாக போயிட்டு கவனமாக வரணும், அது ரொம்ப முக்கியம். நாங்களும் கிளம்ப போகிறோம், நண்பர்கள் நாங்களும் கிளம்ப போகிறோம். தம்பி கண்ணாடியை கழட்ட மாட்டார் அவளுக்கு, இவர் சிரிச்சுக்கிட்டே போகிறாரு. கிளம்பிட்டோம் எங்கள் இடத்த விட்டு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இதே மாதிரி விதவிதமான வீடியோக்கள் போடுவோம். கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் இருந்தால் தான் போட முடியும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் அமையுமான்னு தெரியல. பொறுத்திருந்து இதை அமைச்சு கொண்டு வந்திருக்கோம் நாங்கள். கண்டிப்பாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கிற நம்பிக்கை இருக்குது. எல்லோரும் எங்கள் வீடியோ பாருங்கள்.
கிளம்புறோம் நாங்களும். அடுத்த ஸ்பாட்டுக்கு போகிறோம், ரெடி ஆகிட்டோம். நாங்கள் வந்த வாகனம் ரெடியாக இருக்குது, இதில் ஏறி கிளம்ப போகிறோம். இங்கேருந்து பார்த்தாலும் city view சூப்பராக தெரியும். இங்கேருந்து பாருங்களேன், இதுதான் கொடைக்கானலோட சிட்டி. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்களேன். இது ஃபுல்லாக வந்து பேரிக்காய் தோட்டம். இந்த மரம் ஃபுல்லாக பேரிக்காய், ஃபுல்லாக மரம் ஃபுல்லாக பேரிக்காய் தான் இருக்குது. இந்தா வந்துருச்சு, இங்கேயும் சும்மா வந்துருச்சு. இந்த ரோட்டில் தான் போகணும். இந்த இடத்தோட பேர் city view. எல்லோரும் லைக் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நாங்கள் கிளம்புறோம். Okay, bye, thank you.